இந்த யாரும்மா அது ஆஸ்பத்திரியில் வந்து இப்படி போய் படுத்து கிடக்கிறது, கண்ணாடி போட்டுக்கிட்டு எஞ்சி போமா.
ஏக்கா நர்ஸக்கா, எப்படியாவது என் மாமியாவை காப்பாத்துங்க. என் மாமியா இல்லைன்னா நான் உயிரே விட்டுருவேன்.
ஆமாம் நர்ஸக்கா, டாக்டர் இருந்தாங்கன்னா கூப்பிடுங்களேன் தயவு செஞ்சு.
ஏம்மா போங்கம்மா அங்கிட்ட, டாக்டர் நேரம் வீட்டுக்கு போகிற நேரம் சும்மா ஏதாவது தொண தொணங்க கூடாது.
என்ன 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 சத்தம் இங்கே?
டாக்டர் என்னன்னே தெரில டாக்டர், நெஞ்சு வலி நெஞ்சு வலின்னாங்க, திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து மயங்கி விழுந்துட்டாங்க. நீங்கள் தான் எப்படியாவது காப்பாற்றணும்.
அது சரிம்மா, நீ எதுக்கு கண்ணை மூடிக்கிட்டே பேசுகிற? வீட்டில் இருந்து மனப்பாடம் பண்ணிட்டு வந்தியோ என்ன பேசலான்னு? கண்ணை திறந்து மொதல் பேசுமா.
அது இல்லை டாக்டர், துக்கம் என் கண்ணை அடைக்குது டாக்டர்.
சரிம்மா சரிம்மா, துக்கு கண்ணை அடைக்கிட்டா. அது என்ன பக்கத்தில் அந்த பொம்பளை என்ன ஓவர் ரியாக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கா ஆ ஊன்னு?
டாக்டர் எனக்கு மண்டை பிச்சு கிளம்போல இருக்கு. தயவு செஞ்சு என் மாமியாரை காப்பாத்துங்க. காப்பாற்ற முடியுமா முடியாதான்னு சொல்லுங்க, நான் வேற ஹாஸ்பிட்டலுக்காக கொண்டு போவேன்.
சரி நர்ஸுக்கா, பேஷண்ட்டை தூக்கிட்டு அப்படியே ஆப்ரேஷன் தேட்டருக்கு வாங்க. நர்ஸு நல்லா பல்ல கட்டி சிரிச்சது போதும், ஆகுற வேலையை பாருங்க.
இங்கே பாருங்க டாக்டர், எனக்கு வந்து சும்மா பேஷண்ட்டை உள்ளே தூக்கிட்டு வர்றத வேலை, ஆப்ரேஷன் பண்ணுறதெல்லாம் உங்கள் வேலை தான். நீங்கள் தான் அடுத்து உங்கள் வேலையை கரெக்டாக பார்க்கணும்.
இப்போ ரொம்ப நாளாக ஒரு ஆள் வராதனால எப்படி ஆப்ரேஷன் பண்ணுறதுன்னு மறந்துட்டேன். என் ஃபோன் அங்கே என் ரூமில் வச்சுருக்கேன், எடுத்துகிட்டு வரீங்களா?
எதுக்கு டாக்டர், யார்ட்டையும் ஃபோன் பண்ணி கேட்க போகிறீங்களா?
என்ன நர்ஸு கூமுட்டையாக இருக்கீங்க, போய் எடுத்துகிட்டு வாங்க, யூடியூப்பை பார்க்கணும் எப்படி ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு.
இங்கே பாருங்க டாக்டர், யூடியூப்ல வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நம்ம ஒவ்வொருத்தர் சொல்கிறத கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா இந்த கிழவி இன்னைக்கு பாடியாக தான் வெளியில் போகும். நம்ம இஷ்டத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணுவோம்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க, சொன்னதை செய்யுங்க.
இந்த இந்த புக்கில் ஏதாவது போட்டிருக்கான்னு பார்ப்போம். இருங்க நான் படித்து சொல்கிறேன்.
அறிவுகட்ட நர்ஸு, அது பாஸ்போர்ட்டை கையில் வச்சுருக்கீங்க, பாஸ்போர்ட்டுக்கு இது என்ன பயணமாக அனுப்ப போகிறோம், ஆப்ரேஷனில் பண்ண போகிறோம்?
இருங்க டாக்டர், நான் முந்தா நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்தேன். அதில் வந்து ஒரு டாக்டர் வந்து சொன்னாங்க. நான் அது மாதிரி சொல்கிறேன், நீங்கள் அப்படியே ஆப்ரேஷன் பண்ணுங்கள்.
சரி வேமா சொல்லுங்கள்.
முதலில் கத்தியை எடுத்து நடு நெற்றியில் வைத்து ஒரு கோடு போடவும்.
ஆல்ரெடி யாரோ கோடு போட்டிருக்காங்க போலயே, அடுத்து வேற நெக்ஸ்ட் சொல்லுங்கள்.
டாக்டர் ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க.
ஏம்மா ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளெல்லாம் ஆளுங்க வரக்கூடாதும்மா, வெளியே போய் நில்லுங்கம்மா, போங்கம்மா.
இல்லை டாக்டர், எங்கள் மாமியா வந்து கண்டிப்பாக உயிரோடு வந்துருவாங்களா இல்லை ஏதாவது ஆகுமா? தெளிவாக சொல்லிட்டீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிடுவேன், அதுக்கு தான் கேட்குறேன்.
இல்லை புரியலம்மா, அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணிடுவேனா என்ன சொல்கிற புரியல.
இல்லை டாக்டரு, நீங்கள் எங்கள் மாமியா உயிரோடு வந்துருவாங்கன்னு சொன்னீங்கன்னா வீட்டில் பாத்திரம் வேறு விளக்கி வைக்காமல் வந்துட்டேன், போய் விளக்கி வைக்கணும். இந்த பொம்பளை எந்திரிச்சு வந்துச்சுன்னா ஒரே ஆட்டமாக ஆடும், பாத்திரத்தை விளக்காமல் என்ன செஞ்சேன்னு. இல்லை இதுக்கு ஏதாவது ஆயிரும் அப்படின்னா சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லி அனுப்பணும்ல, அதுக்கு தான்.
ஏக்கா நீங்கள் வந்து சொந்தக்காரங்களுக்கு சொல்லி அனுப்பிடுங்கக்கா. ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம். ஒன்று கூட சக்ஸஸ் ஆனதா சரித்திரமே கிடையாது.
டாக்டர் ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க, செலவு எவ்வளோ ஆகும்னு முதல் சொல்லுங்க.
ஏம்மா உங்கள் இஷ்டத்துக்கு வரிசை ஒவ்வொருத்தராக வந்து ஒவ்வொரு கேள்வியாக பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படிம்மா ஆப்ரேஷன் பண்ண முடியும்?
இல்லை டாக்டர், போன வாரம் கூட நான் ஆரி ஒர்க் தைக்க போனேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிசைனுக்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குறாங்க. அப்படின்றப்போ இப்போ இந்த கிழவிக்கு நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணீங்கன்னா எப்படி தையல் நிறைய போடுவீங்க, ஒவ்வொரு தையலுக்கும் எவ்வளோ வாங்குவீங்கன்னு தெரியாது. அதனால தான் நீங்கள் கம்மியாக சொன்னீங்கன்னா உங்கள்கிட்ட தச்சுக்கிறோம். இல்லை அப்படின்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அக்கா நூறுரூவாய்க்கு இரநூறுவாய்க்குலாம் ஆரி ஒர்க் போட்டு தராங்க. அந்த மாதிரி நாங்கள் டிசைனாக தச்சுக்கிறோம்.
ஏம்மா இது ஒன்றும் ஒரு சட்டைக்கு ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஆரி ஒர்க் தைக்கிறதுக்கு உள்ள நூல் கிடையாதும்மா. இது வந்து ஃபாரின்லேருந்து வரும் இந்த நூலெல்லாம். இந்த நூல்லாம் யாருக்கும் தைக்க தெரியாது, எங்களுக்கு தான் தைக்க தெரியும்.
யாரை பற்றி என்ன சொல்கிறீங்க? எங்களுக்கு தைக்க தெரியாது. நாங்கள் பல வருஷமாக கைட்டையே தான் தச்சுக்கிட்டு இருக்கோம். எங்கள் மாமியாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இருபது முப்பது சேலைக்கு மேலே கிழிஞ்ச சேலையாக தான் வச்சுருக்கோம். எல்லாத்தையும் நாங்கள் தான் கைட்டை உட்காந்து தச்சு தச்சு கொடுத்தோம்.
அப்புறம் என்னம்மா, உன் மாமியாருக்கு சேலையெல்லாம் தச்சு கொடுத்துருக்கீங்கல்ல, அப்படியே இந்த மொட்டை மண்டையிலையும் ரெண்டு கோடை போட்டு நீங்களே தச்சு விட்ருக்க வேண்டியதானே?
அதான் நானும் இவட்ட சொன்னேன், எதுக்கு தேவையில்லாம ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போய் அங்கே ஒன்றுக்கு நாலு செலவா சொல்லுவாங்க, நமக்கு தான் காசு செலவு. பேசாம நம்மளே வீட்டில் உள்ள அந்த வெங்காய கத்தி எடுத்து நான் நடுமண்டையில நாலு கோடை போட்டு ஊசி நூலை வச்சு தச்சிடலாம் தான் சொன்னேன். இவ தான் கேட்காம கூட்டு போகன்ட்டு வந்துட்டான்.
அடியாத்தி, இது என்ன கத்திய மண்டை மேல நிக்குது?
ஐயோ அத்தை முழிச்சிட்டீங்களா? உங்களுக்காகத்தான் இவ்வளோ நேரம் நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன், கடவுளே என் உயிரை கூட எடுத்துக்கோ, எங்கள் அத்தை உயிரை திருப்பி கொடுத்துருன்னு.
நீங்க தானடி, உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும்டி. உத்தரசா போய் எனக்கு ஒரு ஜூஸ் வாங்கிட்டு வா. அது என்ன Dress அப்படி போட்டிருக்க? நான் இல்லன்னா போதும், உடனே தூக்கி பாவாடை சட்டையை தூக்கி போட்டுட்டு வந்துருவாளுங்க.
பாட்டி இங்கே வருங்க, சத்தம் போடாமல் கொஞ்ச நேரம் அமைதியாக படுங்க. நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு வந்துட்டீங்க. எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தவங்களை யாரையுமே நாங்கள் சும்மா வெளியில் அனுப்ப மாட்டோம். நாலு கோடு போட்டு நாலு தையல் போட்டு தான் அனுப்புவோம்.
எத்த கொஞ்ச நேரம் சத்தம் இல்லாமல் படுங்க, அவங்க ஆப்ரேஷன் பண்ணட்டும். ஏன்னா நாங்கள் திடீர்னு இப்போ உங்களை கூட்டிட்டு போவோம், போகிற வழியில மறுபடியும் மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்கன்னா ஆட்டோக்காரனுக்கு ஓயாமல் காசு கொடுக்க முடியாது.
சரிடி, என்ன ஆபரேஷன் பண்ணிட்டு போங்கடி. எனக்கு ஒரு ஜூஸை மட்டும் வாங்கிட்டு வாங்கடி, போங்கடி.
ஏக்கா வாங்கிட்டு வரும்போது அப்படியே எனக்கு ஒரு ஆப்பிள் ஜூஸ் மட்டும் வாங்கிட்டு வந்துருங்கக்கா.
ஏக்கா எனக்கு ஒரு சாத்துக்குடி.
ஆமாம், அப்படியே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா வந்து நீங்கள் ஆஃபீஸ் ரூமில் கட்டிருங்க. அப்போ தான் ஆப்ரேஷன் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும்.
பத்து லட்சமா? அப்படின்னா எங்கள் மாமியா எங்களுக்கு தேவையே இல்லை, நீங்களே கூட வச்சுக்கோங்க.
ஏக்கா ஏக்கா கோவப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. நாங்கள் சொல்கிறத முதல் முழுசாக கேளுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயர் ஆஃபர் வந்து போய்கிட்டு இருக்குக்கா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்பத்திரியில் அந்த ஆஃபர் இந்த ஆஃபர் எல்லாத்தையும் கழிச்சது போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ஒம்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா மட்டும்தான்க்கா. அதை மட்டும் நீங்கள் முன்னாடி ஆஃபீஸ் ரூமில் கட்டிட்டு வந்துருங்க.
ஏடிகளா, என்னங்கடி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? என் சொத்தை ஃபுல்லா வித்தா கூட பத்தாயிரம் ரூபாய் தேராதுடி.
சொத்தா? எந்த சொத்துத்த? சொல்லவே இல்லை. பத்தாயிரம் ரூபாய்க்கு போகிற அளவுக்கு சொத்து வச்சுருக்கீங்களா? அது எந்த சொத்துத்த சொல்லுங்களேன், எனக்கு தெரியாதுத்த.
ஏடி, நானே இந்த கழுத்துல போட்டிருக்க ஒரு செயின் தாண்டி, வேற ஒண்ணும் கிடையாது என்கிட்ட.
எத்த எத்த ஆப்ரேஷன் பண்ணும்போது செயின்லாம் கழுத்தில் போடக்கூடாதா? நீங்கள் கழட்டி என் கையில் பத்திரமா கொடுங்க, நான் பத்திரமா வச்சுக்கிறேன். நீங்கள் திரும்ப வந்தீங்கன்னா உன்னை கொடுத்துட்றேன்.
அப்ப நான் திருப்பி வரலனா அப்படியே கொண்டுட்டு ஓடிடலாம் நினைச்சியா?
இல்லத்த இல்லத்த, அப்படிலாம் நான் அவளை விட்டுற மாட்டேன் த. ரெண்டு பேரும் ஆள் பாய் பாய் ஷேர் பண்ணிக்கிடுவோம்.
ஏம்மா நீங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிடுவீங்க, எங்களுக்கு யார் காசு கொடுப்பா?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எங்கள் அத்தை வந்து கண்ணு நல்லா தெரியும், கண்ணை வித்துருங்க, ரெண்டு கிட்னி வித்துருங்க, ரெண்டு காலை வித்துருங்க, நல்ல காசு போகும்.
ஏம்மா நாங்கள் என்னம்மா கர்சாப் கடையாம்மா நடத்திக்கிட்டு இருக்கோம், ஒன்று ஒன்றா வெட்டி வெட்டி விற்கிறதுக்கு?
ஏம்மா ஆஃபீஸ் ரூமில் போய் காசை கட்டிட்டு வாங்க, இல்லாட்டினா நாங்கள் ஆப்ரேஷன் பண்ண மாட்டோம், இப்படியே தூக்கிட்டு போயிருங்க.
சரில சிவப்பி, அப்படியே கூட்டிட்டு போவோம் அத்தைய. போகிற வழியில் ஏதாவது ஆச்சுன்னா கூட செயின் நமக்கு தான், ஆள் பாய் பாய் ஷேர் பண்ணிக்கிடுவோண்ணே.
இந்த ஒரு செயின் உங்களுக்கு கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கு போல.
அப்படிலாம் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து உங்கள் அத்தையை விட முடியாது. இங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துட்டாங்க, அதனால் அவங்க சாகுற வரைக்கும் இங்கே தான் இருக்கணும். அந்த செயின் வந்து எங்களுக்கு தான்.
டாக்டர் நீங்கள் செயினை எடுத்துட்டீங்கன்னா ஆளுக்கு பாதி பாதி தான் டாக்டர். நீங்கள் மட்டும் முழுசாக வச்சுக்கலாம்னு நினைக்காதீங்க.
அத்தை பேசாம நீங்கள் வீட்டுக்கு எந்திரிச்சு வாங்க, நம்ம போவோம்.
இந்த காலத்துல உயிருக்கு கூட மரியாதை இல்லம்மா, ஆனா இந்த செயினுக்கு அவ்வளவு மரியாதை. சாகுற வரைக்கும் இந்த செயினை எப்பயுமே கழட்டி போட்டுற கூடாதப்பா. இந்த செயின் இருக்கிற வரைக்கும் நம்மள எல்லாவளும் பாப்பாளுங்க, இல்லாட்டினா போடின்ட்டு ஓடிடுவாளுங்க போல.